ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்லா நேசித்த உறவு, ரொம்ப அன்பாக இருந்த உறவு திடீர்னு என்னமோ தெரியல அவாய்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா துரத்தி விடுவாங்க. எனக்கு நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விடுவாங்க, விலகி போவாங்க. இப்படிப்பட்ட உறவுகள் திரும்ப உங்கள்கிட்ட தேடி வரணும்னா இந்த ஒரு வார்த்தை மட்டும் போதுங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ உங்களை ஒருத்தங்க துரத்தி விட்டுருக்காங்கன்னா அவங்க யாராக இருக்கும் தெரியுமா? நீங்கள் நேசித்த உறவாக இருக்கும். ஒரு காலகட்டத்தில் நீங்கள் அவங்கள ரொம்ப பாவம் பார்த்துருப்பீங்க. ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. அந்த ஹெல்ப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு இப்போ எனக்கு நீ தேவையில்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக உங்களை துரத்தி விட்டுருப்பாங்க. உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலக்கி வச்சுருப்பாங்க. வாழ்க்கையில் துன்பம் இல்லாத இன்பமும் தோல்வி இல்லாத வெற்றியும் ஒரு நாளும் நிலச்சி நிற்கிறதா சரித்திரமே இல்லைங்க. ஒருத்தங்க உங்களை உண்மையாக நேசித்து உண்மையாகவே உங்களை நம்பிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் உயிராக இருக்கிறதுல தப்பே கிடையாது. ஆனால் அதே பர்சன் உங்களை வெறுக்கிறதா இருந்துன்னா அவங்களுக்கு நீங்கள் ஒரு சாதாரணமாக ஆளாக இல்லாமல் உதாரணமாக இருந்து பாருங்க. சிலவங்களை பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் பணம் இருந்தாலும் மனசில் ஒரு நிறைவு இல்லாமல் இருப்பாங்க. சிலவங்களை பாருங்க, பணமே இருக்காது, ஆனால் நிறைவான ஒரு சந்தோஷத்தோடு வாழ்வாங்க. இங்கே என்ன சொல்ல வாரேன்னா, எண்ணங்களுக்கு ஏற்ப நம்ம வசதிகளை அமைச்சிக்கணும். இப்போ பணம் ரொம்ப நிறையா இருக்குது அப்படின்னா அந்த எண்ணங்கள் வந்து பெருசாக இருக்கையில் தவறில்லை. ஆனால் பண வசதி கம்மியாக இருந்துட்டு பண வசதி அதிகமாக இருக்கவங்கள பார்த்துட்டு அதே மாதிரி வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் கடன்கிற ஒரு சுமை வரும். அப்போது நம்ம எண்ணங்களுக்கு ஏற்றவாறு, நம்ம இருக்கிற தகுதிக்கு ஏற்றவாறு நம்ம எண்ணங்களை மாற்றிக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம்தான் நிலைச்சு நிற்கும். இது உண்மைதானே? இங்கே நிறைய பேர் மனசளவில் நொறுங்கி போயிருப்பாங்க. யாரால அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேசித்தவங்களால. அந்த நொறுங்கினவங்க இதை திருப்பி போய் ஒட்ட வச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒன்றுமே இல்லை. நொறுங்கின பிறகு அழுது அந்த அழுதலை சா சமாதானப்படுத்த யாருமே இல்லை அப்படிங்கும்போது நொறுங்கி இருக்கிற அந்த இருதயத்தை ஒட்டி பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுனா கண்டிப்பாக அது முடியாத ஒரு காரியம் அப்படின்னே சொல்லுவேன். வார்த்தைகளாலும் பல செயல்களாலும் மனசை காயப்படுத்தி நொறுக்கி தள்ளிட்டு நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போன அதே உறவு திருப்பி வந்துன்னு வைங்களேன். அதாவது மனசில் இருக்கிற காயங்களும் வலிகளும் கொஞ்ச நாள் ஆன பிறகு மாறும். ஆனால் அந்த வடு வந்து மாறவே மாறாது. அப்போது அவங்க ஒரு வார்த்தைகளை பேசுனாங்கன்னா நம்ம மனசு காயப்பட்டு வடுவாகி ரணமாகி இருக்கும். அதுக்கு காலம் சிறந்த பதில் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் எவ்வளவுதான் காலங்கள் சென்றாலும் அந்த வார்த்தைகளை மறக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் கூடுமளவும் யார் மனசையும் காயப்படுத்தாமல் வாழ்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
சிலவங்களை பார்த்தீங்கன்னா அடுத்தவங்கள எப்போவுமே மட்டம் தட்டி பேசிகிட்டே இருப்பாங்க. இப்படி மட்டம் தட்டி பேசுகிறவங்கெல்லாம் நல்லவங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். அதே போல் ஒருத்தவங்களை மட்டம் தட்டி பேசுகிறாங்கன்னா அந்த மட்டம் தட்டி பேசுகிறவங்க கிட்ட இருந்தாலும் திருப்பி ஒரு வார்த்தை வர பேச மாட்டாங்க. அவங்கக்கிட்ட அவங்கள திருப்பி மட்டம் தட்டி பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க நல்லவங்க. அதாவது மட்டம் தட்டி பேசுகிறவங்க இந்த உலகத்தில் நிறைய பேர் இருந்துட்டு தான் இருக்காங்க. அடுத்தவங்க மனசை காயப்படுத்தி மட்டம் தட்டி பேசுகிற பேசும்போது அவங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். பதிலுக்கு இவங்க மட்டம் தட்டி பேசாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க அவங்கள மாதிரி சாக்கடை இல்லை, அவங்க நல்லவங்க. இதுதான் உண்மை. ஒரு உறவு எங்கேயோ இருந்து வந்து உங்ககிட்ட ரொம்ப நல்லா அன்பாக பேசி உங்ககிட்ட ரொம்ப அன்பாக பழகி ஏதோ ஒரு தேவைகளுக்காக உங்ககிட்ட ஒட்டிக்கிட்டு அந்த தேவைகள் முடிஞ்ச பிறகு நீங்கள் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி விலகி போகுதா? அப்படி விலகி போன உறவுகளுக்காக நீங்கள் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. அதனால உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் உண்டா? கண்டிப்பாக இல்லைங்க. எங்கேயோ இருந்து வந்தாங்க, பாவம் பார்த்து சேர்த்துக்கிட்டோம். திடீர்னு நம்ம உறவு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதுக்கு ரீசன் தேடி அவங்கக்கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க உண்மை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. அதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை அவங்க வச்சுருப்பாங்க. அந்த காரணமும் நம்ம மேலே ஏதாவது தவறு சு சுட்டி காமிச்சிட்டு அவங்க நல்லவங்க மாதிரி தான் பேசுவாங்க. இப்படி விலகி வைக்கிற உறவுகளை நினச்சி கண்ணீர் வடிக்காதீங்க, கவலைப்படாதீங்க. அவங்க நினைவுகள் எங்களை வாட்டுது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். அந்த நினைவுகள்லேருந்து வெளியே வர பார்க்கணும். மூவ் ஆன் பண்ணுங்க, அடுத்த லெவலுக்கு நீங்கள் போங்க. அதுலேயே நீங்கள் தேங்கிக்கிட்டு தயங்கிக்கிட்டு நீங்கள் அழுதுட்டு இருந்தீங்கன்னா ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க. உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலக்கி வச்சுட்டு போகிறாங்க பாருங்கள், அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அவங்க இஷ்டத்துக்கு அவங்க மனம் போன போக்கில் வாழ்ந்துட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் அவங்க தேவைகளை எல்லாம் நிறைவேற்றிட்டு அவங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் செய்துட்டு இன்றைக்கி ஒரு அப்பாவி மாதிரி ஒரு மன காயப்பட்டு நீங்கள் இன்றைக்கி அழுதுட்டு இருக்கீங்க. அப்போது அவங்க முன்ன எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கெத்தாக வாழுங்கங்க. நீ இல்லைனாலும் என்னால் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துக்கானீங்கன்னு நான் சொல்லுவேன். அதே போல் வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் எத்தனை காலம் எத்தனை வருஷம் நம்ம வாழ்வோம் அப்படின்னு நமக்கே தெரியாதுங்க. மீதி நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ காலம் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. இப்படிப்பட்ட காலத்தை, பொன்னான காலத்தை நமக்கு துரோகம் பண்ணி நம்ம மனசை காயப்படுத்தி நம்மக்கிட்ட ரொம்ப அன்பாக காணிச்சு ஏமாத்துறவங்களுக்காக கண்ணீர் வடித்து அந்த காலத்தை வேஸ்ட்டு பண்ணிகிட்ருக்கீங்க. அப்படி வேஸ்ட்டு பண்ணாதீங்கங்க. ஏன்னா வாழ்கிறது ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ இல்லைன்னு எத்தனை வருஷமோ அது நமக்கு தெரியாது. அந்த வாழ்க்கைங்கிறது சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தான். கூடுமளவும் அடுத்தவங்களையும் சந்தோஷமாக படுத்திட்டு நீங்களும் சந்தோஷமாக வாழ்ந்து பாருங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதுக்கு இல்லாமல் தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலகி போனவங்களை நினச்சி கண்ணீர் வடித்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துட்ருக்கீங்க. நீங்கள் ஒருத்தங்க கிட்ட போய் உண்மையான அன்பை காமிச்சு ரொம்ப நேசித்து அவங்களுக்கு உண்மையாக இருந்து பாருங்கள், அவங்க உங்களை செருப்பை விட கேவலமாக பயன்படுத்துவாங்க.
அதே இது அவங்கக்கிட்ட அதே பர்சன்ட்டை நீங்கள் பொய்யா நடித்து அன்பான வார்த்தைகளாக கொட்டி பாருங்க, செருப்பை கூட பொக்கிஷம் மாதிரி நினச்சி தலையில் வச்சு கொண்டாடுவாங்க. இதுதாங்க மனித இயல்பு. இங்கே உண்மையான அன்புக்கும் உண்மையான நபர்களுக்கும் மதிப்பில்லை, அப்படி ஆயிடுச்சு. பொய்யா நடித்து பொய்யா வேஷம் போடுறவங்களுக்கு இந்த உலகம் ரொம்ப ரொம்ப மதிப்பு மரியாதைலாம் கொடுத்துட்டே இருக்கு. இப்படி எல்லா காயத்தையும் தந்துட்டு எல்லா வலிகளையும் தந்துட்டு உங்களை விட்டு விலகி போவாங்க பாருங்க, அவங்க திருப்பி வருவாங்கங்க. ஆனால் தயக்கம் இருக்கும். என்ன தயக்கம் அப்படின்னா, அவங்க அவங்கள அவ்வளோ கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்டவங்க உங்கள் வாழ்க்கையில் விலக்கி வச்சவங்க, உங்களை துரத்தி விட்டவங்க திருப்பி வரணும்னு யோசிக்கணும்னா நீங்கள் ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், வருவாங்கங்க, திருப்பி வருவாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் அவங்கள விட வாழ்க்கை தரத்தில் உயரணும், உயர்ந்த நிலைமைக்கு வரணும். அப்பந்தான் அவங்க திரும்பி வரணும்னு கொஞ்சம் யோசிக்கையாக செய்வாங்க. நீங்கள் அழுது புலம்பி உங்கள் வாழ்க்கை தரம் அவங்கள விட குறைவான நிலைமையில இருந்துட்டு அவங்க வரணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்காத விஷயம். ஆனால் நீங்கள் அவங்கள விட வாழ்க்கையில் முன்னேற முன்னேறின நிலைமையில இருந்துட்டு அவங்க வரணும்னு யோசிக்கும்போது அவங்கள ஒன்றே ஒன்று தடுக்கும். என்ன தடுக்கும் தெரியுமா? அவங்க செய்த அந்த செயல்கள். உங்கள் மேலே எந்த ஒரு தவறும் இல்லாமல் அவங்க உங்களை வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டு போனாங்க பாருங்க, அந்த செயல் அவங்கள உங்கள்கிட்ட வரவிடாமல் தடுத்து நிறுத்தும். ஏன்னா நீங்கள் மன்னிப்பீங்களா மன்னிக்க மாட்டீங்களா அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. அப்படி ஒருத்தங்க நீங்கள் உண்மையாக நேசித்தவங்க இல்லை, அவங்கள என்னை மறக்க முடியலை, அவங்க என்னகிட்ட வந்து தேடி வரணும், பழையபடியும் அவங்க அன்பு எனக்கு வேணும் அப்படின்னா நான் வேண்டான்னு தான் சொல்லுவேன். ஒருவேளை தன்னலத்துக்காக, அவங்க சுயநலத்துக்காக, அவங்க தேவைகளுக்காக உங்கள் பய உங்களை பயன்படுத்துகிறவங்க திருப்பி வரணுன்னா நீங்கள் ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும். என்ன வார்த்தை தெரியுமா? நான் உன்னை மன்னிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை நீங்கள் சொன்னால் ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க உங்களை தேடி வருவாங்கங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நிறைய பேர் பிரிஞ்சு போக காரணம் என்ன தெரியுமா? புரிதல் இல்லாமை, தலைக்கணம், ஈகோ, பொறாமை, போட்டி, இதுதாங்க. ஒரு உறவு நம்மக்கிட்ட நிலைச்சி நிற்கணுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிக்க கற்றுக்கணும். ஏன்னா தவறு செய்யாத மனிதன் யாருமே இல்லை, எல்லாரும் ஒரு காலத்தில் தவறு பண்ண தான் செய்கிறோம். ஆனால் அந்த தவறுகளை மன்னிக்கிற உறவுகள் ஒருத்தங்க வாழ்க்கையில் கிடச்சிருக்குன்னா அதை விட பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. அந்த தவறுகளை மன்னிச்சிட்டு நான் உன்னை மன்னிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவங்கக்கிட்ட சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்களை விலக்கி வச்சவங்க, உங்களை துரத்துனவங்க, நீ எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொன்னவங்க வேற உங்கள் அன்பை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக <laughs> உங்கள் கூட வருவாங்க, உங்களை தேடி வருவாங்க. வேற எதுவுமே நீங்கள் சொல்ல தேவையே கிடையாது.
நீ எனக்கு செய்த தவறுகள் அனைத்தையும் நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே போதும். அந்த மன்னிப்பு அப்படிங்கிற வார்த்தைக்கு வேறு நிகரான வார்த்தை எதுவுமே இல்லை, நிகரான குணநலங்களும் எதுவுமே இல்லைங்க. இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்களை விரட்டி விட்டவங்க, உங்களை துரத்தி விட்டவங்க, உங்களை வேண்டான்னு சொல்லி ஒதுக்குனவங்களும் உங்களை தேடி வருவாங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி யூ.